அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக ஜாதகத்தில் தர்ம திரிகோணங்கள் வலிமையாக இருக்கணும்னு நம்ம பார்த்துருக்கோம். அதே மாதிரி தர்ம திரிகோணங்கள் வலிமையாக இருந்தால், தர்ம திரிகோணங்கள்லேயே ராசி லக்னம் இருந்திருந்து வச்சுங்க, அந்த ஜாதகர் முழுக்க முழுக்க அறவழியில் தான் இருப்பார். நீதி, நேர்மை, நியாயம், தர்மம், ஒழுக்கம் இதை பற்றியே போதித்து கொண்டு இருப்பார். சம்பாதிக்கிறது எப்பயுமே நேர்மையான வழியாக இருக்கும். பெரிய அளவில் பொருளாதார சிந்தனைகள்லாம் அவருக்கு இருக்காது. தர்மத்தின் வழி நடப்போம், கடமையை செய்வோம், பலனை எதிர்பார்க்க வேண்டாம்ங்கிற மோட்டிவேஷனில் அந்த ஜாதகர் இயங்கிக் கொண்டிருப்பார். பெரிதாக பணத்தை சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஆர்வம்லாம் அவர்கிட்ட அதிகமாக இருக்காது. தர்ம திரிகோணங்கள் இருந்தாலே நீதி, நேர்மை, நியாயம் இதை பற்றிய தத்துவார்த்தமான சிந்தனைகள் மட்டுமே இருக்கும். அறநெறியில் வாழ வேண்டும், நம்ம வேதம் என்ன சொல்லி இருக்கிறதோ அதன்படி நடக்க வேண்டும் என்று ஒழுக்க சீலராக நேர்மையான வழியில் சம்பாதிக்கும் திறன் கொண்டவராக இருப்பார். இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல்களே. தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து பலன்களில் வேறுபாடு இருக்கும். நன்றி, வணக்கம்.